ஒரு நாள் சிஎம் ஹெல்ப்லைனுக்கு ஒரு கால் வந்தது. ஆனால் அந்த காலில் பேசின அந்த ஒருத்தவங்க வந்து எனக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இல்லை அப்படின்னாங்க. அப்போ அவங்க என்ன பேசினாங்க அப்படின்றது தெரியுமா? பார்க்கலாம்.
வணக்கம், திலம் சின்னத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னு விதலம் என்ன தொடர்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க?
நான் கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுக்கலைங்க. இப்போ தான் சிஎம் நம்பர் இல்லாதனால சிஎம் நன்றி சொல்லணுங்க. சரி நான் வந்து நான் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுறேன். நாங்கள் ரொம்ப ஏழ்மையானவங்க தாங்க. என் பையன் அஞ்சாவது படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில்.
ஓகே
நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தால் காலைல பத்து மணிக்கு தான் வருவேன். என் குழந்தைக்கு சாப்பாடெல்லாம் எதுவுமே கொடுக்க முடியாது. இப்போ காலை உணவு திட்டம் ஒன்று கொண்டு வந்தாப்படி அதில் காலையில் குழந்தைக்கு எட்டு மணிக்கே அவங்க நல்லா நவதானியத்தோடு சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஓகே.
இப்போ என் குழந்தை கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்குது, நல்லா இருக்குதுங்க. அது சிஎம் நன்றி சொல்ல கூப்பிட்டேன்.
இன்னைக்கு தொடக்கப்பள்ளி செல்லக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையினுடைய வயிறுகளும் நிரம்புது. ஒரு நாள் சிஎம் ஹெல்ப்லைனுக்கு ஒரு கால் வந்தது. ஆனால் அந்த காலில் பேசின அந்த ஒருத்தவங்க வந்து எனக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இல்லை அப்படின்னாங்க. அப்போ அவங்க என்ன பேசினாங்க அப்படின்றது தெரியுமா? பார்க்கலாம்.
வணக்கம், திலம் சின்னத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னு விதலம் என்ன தொடர்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க?
நான் கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுக்கலைங்க. இப்போ தான் சிஎம் நம்பர் இல்லாதனால சிஎம் நன்றி சொல்லணுங்க. சரி சார், நான் வந்து நான் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுறேன். நாங்கள் ரொம்ப ஏழ்மையானவங்க தாங்க. என் பையன் அஞ்சாவது படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில்.
ஓகே
நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தால் காலைல பத்து மணிக்கு தான் வருவேன். என் குழந்தைக்கு சாப்பாடெல்லாம் எதுவுமே கொடுக்க முடியாது. இப்போ காலை உணவு திட்டம் ஒன்று கொண்டு வந்தாப்படி அதில் காலையில் குழந்தைக்கு எட்டு மணிக்கே அவங்க நல்லா நவதானியத்தோடு சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஓகே.
இப்போ என் குழந்தை கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்குது, நல்லா இருக்குதுங்க. அது சிஎம் நன்றி சொல்ல கூப்பிட்டேன்.
இன்னைக்கு தொடக்கப்பள்ளி செல்லக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையினுடைய வயிறுகளும் நிரம்புது. ஒரு நாள் சிஎம் ஹெல்ப்லைனுக்கு ஒரு கால் வந்தது. ஆனால் அந்த காலில் பேசின அந்த ஒருத்தவங்க வந்து எனக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இல்லை அப்படின்னாங்க. அப்போ அவங்க என்ன பேசினாங்க அப்படின்றது தெரியுமா? பார்க்கலாம்.
வணக்கம், திலம் சின்னத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னு விதலம் என்ன தொடர்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க?
நான் கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுக்கலைங்க. இப்போ தான் சிஎம் நம்பர் இல்லாதனால சிஎம் நன்றி சொல்லணுங்க. சரி சார், நான் வந்து நான் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுறேன். நாங்கள் ரொம்ப ஏழ்மையானவங்க தாங்க. என் பையன் அஞ்சாவது படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில்.
ஓகே
நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தால் காலைல பத்து மணிக்கு தான் வருவேன். என் குழந்தைக்கு சாப்பாடெல்லாம் எதுவுமே கொடுக்க முடியாது. இப்போ காலை உணவு திட்டம் ஒன்று கொண்டு வந்தாப்படி அதில் காலையில் குழந்தைக்கு எட்டு மணிக்கே அவங்க நல்லா நவதானியத்தோடு சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஓகே.
இப்போ என் குழந்தை கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்குது, நல்லா இருக்குதுங்க. அது சிஎம் நன்றி சொல்ல கூப்பிட்டேன்.
அன்னத்தை தட்டுல வச்சு அம்புலிய
இன்னைக்கு தொடக்கப்பள்ளி செல்லக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையினுடைய வயிறுகளும் நிரம்புது. பெற்றோர்.